நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தோனேசியாவுடைய அதிபர் சொன்ன ஒத்த வார்த்தை அப்படியே அதிர்ச்சியில பிரதமர் Modi அவர்கள் வந்து திகைத்து போயிருந்திருக்கிறாரு. அப்படி அவர் என்ன சொல்லிட்டார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதே போல பாத்தீங்க அப்படின்னா மொத்தமா முடிஞ்சு போச்சு வங்கதேசம். வங்கதேசத்தையும் வந்து இப்ப புரட்டி போட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஆட்டம் போட்ட வங்கதேசத்துடைய கதை வந்து ஒட்டுமொத்தமாக முடிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இனி எந்திரிக்கவே முடியாது அப்படிங்கிற அளவுக்கு நடந்திருக்கு. அதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து நம்முடைய India வந்து அதிரடியாக முதல் முறையாக ஒரு முக்கியமான ஏவுகணையை களமிறக்கியிருக்காங்க. இதை கண்டு China, பாகிஸ்தான் வந்து அலற ஆரம்பிச்சிருக்கு. இதை பற்றிய லேட்டஸ்டான தகவலை நம்ம இந்த வீடியோலேயே தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் நண்பர்கள் பலரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நம்முடைய வீடியோக்களை தொடர்ந்து பார்த்துட்டு வர்றீங்க. இப்படி நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு சில நாட்கள்லேயே உங்களுக்கு நம்முடைய நோட்டிஃபிகேஷன் வராமல் போயிடும். அதனால உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அவங்க வீடியோக்குள்ள போயிடலாம். முதல் செய்தியாக India களமிறக்கி இருக்கும் அந்த ஏவுகணையை பத்தி நாம தெரிஞ்சுக்கலாம். நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா குடியரசு தின விழா. இந்த குடியரசு தின அணிவகுப்புல பார்த்தீங்கன்னா India வந்து பிரளய் அப்படிங்கிற ஏவுகணையை முதல் முறையாக காட்சிப்படுத்தியிருக்காங்க. இது வந்து இந்தியாவுடைய முதல் பாலிஸ்டிக் ஏவுகணை அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. மேலும் குடியரசு தின ஊர்வலத்தில் காட்சிப்படுத்தப்படும் இந்த ஏவுகணை வந்து பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு, அதாவது DRDO இருக்காங்க இல்லையா, இந்த அமைப்பின் மூலமாக முற்றிலுமே உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்டதாகவும் ராணுவம் மற்றும் விமானப்படைக்காக வடிவமைக்கப்பட்ட பிரளய் ஏவுகணை இந்தியாவுடைய முதல் பாலிஸ்டிக் ஏவுகணை அப்படின்னு சொல்றாங்க. பிரளய் ஏவுகணையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 400 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் சென்று துல்லியமாக தாக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் 500ல இருந்து 1000 கிலோ வரையிலான எரிபொருட்களை வந்து கொண்டு செல்லும் திறன் வந்து கொண்டிருக்கு இந்த பிரளய் ஏவுகணை. மொபைல் லாஞ்சர்ல இருந்து கூட ஏவ முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்த வகை ஏவுகணை தாக்க வருதுலேயே ஏவுகணை இதை வந்து இடைமறித்து தாக்கி அளிக்கும் வகையில வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. அதே போல நடுவான்ல குறிப்பிட்ட தூரத்தை எட்டியவுடன் தன்னுடைய பாதையை மாற்றியமைக்கும் திறனையும் இந்த பிரளய ஏவுகணை வந்து வச்சிருக்கு அப்படின்னு DRDO தரப்பிலிருந்து சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே நம்ம கிட்ட பிரம்மோஸ் மற்றும் பிரகார் ஏவுகணைகள் India கிட்ட இருக்கும் நிலையில தான் பிரளய ஏவுகணை இந்தியாவுக்கு கூடுதல் வலிமையை வந்து கொண்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. 2015ஆம் ஆண்டு பிரளய ஏவுகணைக்கான திட்டம் உருவாக்கப்பட்டு சுமார் 6 ஆண்டுகளாக இது உருவாக்கப்பட்டு வந்துச்சு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதுக்கப்புறமா 2021ஆம் ஆண்டு 2 நாட்கள்ல 2 முறை தொடர் பரிசோதனை மேற்கொண்டு வெற்றி பெற்றுச்சு. அதுக்கப்புறம் தான் தற்போது காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த முறை இந்த பிரளய ஏவுகணையை பார்க்கறதுக்காக மக்கள் வந்து அதிக அளவுல ஆர்வமாக இருப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. அதே போல அந்த அளவுக்கு மக்கள் கூட்டம் வந்து குவிஞ்சிருக்கு. இந்த பிரளய ஏவுகணையுடைய சிறப்பம்சத்தை பார்த்தோம், இதனுடைய செயல்பாடை கண்டும் மக்கள் வந்து கடும் வியப்பில் ஆழ்ந்திருந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம நம்முடைய மக்களை விட்டு தள்ளுங்க, இந்த பிரளய ஏவுகணையை India வந்து முதல் முறையாக இறக்கிய உடனேயே பாகிஸ்தான் China வும் அப்படியே கொஞ்சம் பயத்துல நடுங்கி போய் இருப்பதாக சொல்லப்படுது. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஏவுகணை அப்படின்னு சொல்றாங்க. மேலும் இந்த பிரளய ஏவுகணை பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு தொடர்ந்து குடைச்சல் கொடுத்துட்டு வர்றாங்களே China, பாகிஸ்தான், இவங்களுடைய எல்லையில வந்து நிறுத்தப்படுது அப்படின்னும், மேலும் இந்த ஏவுகணை வந்து அந்த நாடுகளுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நடுக்கத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதை தொடர்ந்து வங்கதேச சம்பந்தமான செய்தியை நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். நம்ம கூட மோதிட்டு வரும் வங்கதேசத்துக்கு இப்போ கடுமையான சிக்கல் வந்து இதுவரைக்கும் இல்லாத சிக்கல் வந்து ஏற்பட்டிருக்கு. அதாவது அமெரிக்க அதிபராக, புதிய அதிபராக வந்து பாத்தீங்கன்னா டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்றிருக்கிறாரு. இவர் பதவியேற்ற உடனேயே அவர் என்ன பண்ணார்னா, அமெரிக்கா வங்கதேச கூட்டமைப்புல செய்யப்படும் பணிகளை நிதி ஒதுக்கீடு செய்வதை வந்து நிறுத்துவதாக அறிவிச்சிருக்கிறாரு. அமெரிக்க அதிபராக எப்போ ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்றாரோ அப்பையிலிருந்து பாத்தீங்கன்னா அதிரடியான நடவடிக்கைகளை எடுத்துட்டு வர்றாரு அப்படின்னு தான் சொல்லணும். அதன்படி தான் கடந்த 20ஆம் தேதி அவர் பதவியேற்றதுமே முக்கியமான ஃபைல்கள் எல்லாம் அவர் கையெழுத்திட்டிருக்கிறாரு. அதாவது அமெரிக்காவிலிருந்து பல்வேறு நாடுகளுக்கு, அதாவது வெளிநாடுகளுக்கு வழங்கப்படும் உதவிகளை நிறுத்துவதுதான் அந்த கோப்புடைய சாராம்சம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதாவது உலக வல்லரசாக இருக்கும் அமெரிக்கா ஒவ்வொரு வருஷமும் பல்வேறு நாடுகளுக்கு வந்து உதவிகளை செஞ்சுட்டு வர்றாங்க. பிற நாடுகளுடைய வளர்ச்சி திட்டம், ராணுவ உதவி, மனிதாபிமான அடிப்படையிலான உதவிகளை அமெரிக்கா வந்து தன்னுடைய சொந்த செலவுல தான் செஞ்சுட்டு வர்றாங்க. இதுக்காக கடந்த 2023 மட்டும் பாத்தீங்கன்னா 5.5 லட்சம் கோடி ரூபாயை நிதி உதவியாக அமெரிக்கா வந்து கொடுத்திருக்காங்க. இதை வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் விரும்பலை. இப்போ இதனால தான் அவர் வந்து அந்த நிதி உதவிகளை தற்காலிகமாக, அதாவது 90 நாட்களுக்கு வந்து நிறுத்த போறேன் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாரு. இதுக்கான கோப்புல வந்து அவர் கையெழுத்திட்டுள்ள நிலையில தான் அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ அவர்கள் முக்கியமான ஒரு சுற்றறிக்கையை அனைத்து அமெரிக்க தூதரகங்களுக்கும் அனுப்பியிருக்கிறாரு. அதுல என்ன இருந்துச்சு அப்படின்னா, வெளிநாடுகளுக்கு வழங்கப்படும் நிதியுதவிகளை 90 நாட்களுக்கு நிறுத்தி வைக்கப்படுது. இதை மறு ஆய்வு செய்கிறது வரைக்கும் நிதி வந்து யாருக்கும் கொடுக்கக்கூடாது, கூடுதல் நிதி வந்து ஒதுக்கக்கூடாது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இந்த உத்தரவுல இஸ்ரேல், எகிப்து உள்ளிட்ட நாடுகளுக்கு மட்டும் உதவிகள் வந்து தொடரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிற நாடுகளுக்கு இனி அமெரிக்காவுடைய நிதி உதவி அப்படிங்கிற கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உலகில் பல்வேறு நாடுகளில் கல்வி, சுகாதாரம், வேலைவாய்ப்பு பயிற்சி உள்ளிட்ட திட்டங்களுக்காக அமெரிக்கா அளித்து வந்த நிதி உதவி இனி கிடைக்காம போயிடும். இதனால உலகம் முழுவதும் இருக்கும் பல கோடி மக்கள் வந்து பாதிக்கப்படலாம் அப்படின்னு வல்லுநர்கள் சொல்றாங்க. இதனால நம்முடன் மோதலை கடைபிடிச்சிட்டு வரும் வங்கதேசத்துக்கு இப்போ மிகப்பெரிய சிக்கல் ஏற்பட்டிருக்கு. தற்போது வங்கதேசத்துடைய நிலைமை வந்து நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், மிகவும் படு மோசமாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஆட்சி இல்லை. ஹசீனா அவர்கள் ராஜினாமாவை தொடர்ந்து அங்கு இடைக்கால அரசு தான் இருக்கு. சட்ட ஒழுங்கு பிரச்சனை, பொருளாதார நெருக்கடியால மக்கள் சிரமத்தை எதிர்கொள்ள தொடங்கியிருக்காங்க. இப்படிப்பட்ட சூழல்ல தான் அமெரிக்காவுடைய உதவியில வங்கதேசத்துல மேற்கொள்ளப்படும் பணிகளை வந்து உடனடியாக நிறுத்த வேண்டும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இது தொடர்பாக நேற்று சர்வதேச மேம்பாட்டுக்கான அமெரிக்க நிறுவனம், அதாவது United States Agency for International Development சார்பாக ஒரு செய்தி குறிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சர்வதேச மேம்பாட்டுக்கான அமெரிக்க நிறுவனம் வங்கதேசம் அப்படிங்கிற ஒப்பந்தத்தின்படி பல்வேறு நிறுவனங்கள் வந்து செயல்பட்டுட்டு வருது. உங்கள் நிறுவனம் சார்பில் மேற்கொள்ளும் பணிகளை உடனடியாக நிறுத்த வேணும். தற்போது நாட்டில் இருக்கும் அனைத்து ஒப்பந்தங்கள், மானியங்கள் மற்றும் உதவி திட்டங்களை உடனடியாக நிறுத்தணும். வெளிநாட்டு உதவிக்கான நிதி ஒதுக்கீட்டை பகுப்பாய்வு செய்யும் நடவடிக்கையின் ஒரு பகுதியாக இந்த உத்தரவு வந்து பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இந்த உத்தரவு அப்படிங்கிறது அதிகாரப்பூர்வமாகவும் எழுத்துப்பூர்வமாகவும் வந்திருக்கு. இதனால கூட்டாளிகள் யாரும் இந்த பணியை மறு உத்தரவு வரும் வரைக்கும் தொடங்கக்கூடாது.
மேலும் உங்களுடைய பணியை உடனடியாக நிறுத்திவிட்டதற்கான ரிசிப்ட் மற்றும் அக்ரிமெண்ட்டை dhakago@usaid.government அப்படிங்கிற இமெயிலுக்கு வந்து அனுப்பி உறுதி செய்ய வேண்டும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதே போல இந்த பணி நிறுத்தம் தொடர்பான உத்தரவு பற்றி ஏதேனும் கேள்விகள் இருந்தாலும் இந்த இமெயில் முகவரிக்கு வந்து அனுப்பி பதில் பெற்று தீர்த்து கொள்ளலாம் அப்படின்னு அவங்க தெரிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே வங்கதேசத்துடைய பொருளாதாரம் வந்து ஊசலாடிட்டு இருக்கு. இப்படி பொருளாதார நெருக்கடியில தவிச்சிட்டு வரும் வங்கதேசத்துக்கு அமெரிக்கா வந்து இப்படி நிதி உதவியை கட் பண்ணி இருக்கிறது அதில் பாதாளத்துக்கு மிகப்பெரிய ஒரு அடியை வாங்கும். அதுவும் பாகிஸ்தான், இலங்கை போல திவாலாக கூட நேரிடும் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் அமெரிக்காவுடைய நிதி உதவியில தான் பல உதவிகள் வந்து பொதுமக்களுக்கு கிடைச்சிச்சு. ஆனா இப்போது அமெரிக்காவும் வெளிநாடுகளுக்கான நிதி உதவியை நிறுத்தி வச்சிருக்கிறதுனால முகமது யூனிஸ் தலைமையிலான வங்கதேச அரசு பெரும் சிக்கல்ல வந்து இருக்கு. இதை தொடர்ந்து கடைசி செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, இந்தோனேசியாவுடைய அதிபர் சுபியாண்டோ இந்தியாவுக்கு வந்துள்ள சூழல்ல தான் அவருக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இருக்காங்களே, அவங்க வந்து நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு விருந்து ஒன்று கொடுத்திருக்காங்க. அப்போது இந்தோனேசியாவுடைய அதிபர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, என்னுடைய உடல்ல இந்தியாவுடைய DNA தான் இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. இவர் இதை சொன்ன உடனேயே குடியரசுத் தலைவர் முர்மு அவர்களும் பிரதமர் Modi அவர்களும் ஒரு நொடி ஸ்டன் ஆயிட்டாங்க. இதை பத்தி தான் தெளிவா தெரிஞ்சுக்க போறோம், அதனால ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன் அப்படின்னா சுபியாண்டோ அவர்கள் ஏதோ ஒரு சீரியஸாக சொல்றது போல டக்குன்னு இதை சொல்லிட்டாரு. இதனால ஒரு நொடி ஸ்டன்னான தலைவர்கள் அதுக்கப்புறம் வாய் விட்டு சிரிச்சிருக்காங்க. இந்தியாவுடனான தன்னுடைய பிணைப்பு குறித்து பேசும்போது பிரபோவா அவர்கள் இந்த கருத்தை தெரிவிச்சிருக்கிறாரு. பசிபிக் பகுதியில் அமைஞ்சிருக்கும் ஒரு குட்டி தீவு நாடு தான் இந்தோனேசியா. 27 கோடி மக்களை கொண்ட இந்தோனேசியாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையே பல காலமாக ஒரு நல்ல உறவு இருந்துட்டு வருது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த டிஎன்ஏவுக்கும் இதுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, அது என்னன்னா, அந்த விருந்தப்போ சுபியாண்டோ அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, சில வாரங்களுக்கு முன்னாடி நான் வந்து என்னுடைய மரபணு வரிசை முறை சோதனை செஞ்சேன், என்னுடைய டிஎன்ஏவையும் டெஸ்ட்டுக்கு அனுப்பினேன். அப்போது அவங்க வந்து எனக்கு இந்திய டிஎன்ஏ இருப்பதாக சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் வந்து இந்தியாவுடைய மியூசிக்கை கேட்டனாலே எந்திரிச்சு டான்ஸ் ஆட தொடங்கிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்தியாவும் இந்தோனேசியாவும் நீண்ட பழமையான வரலாற்றை கொண்டிருக்காங்க. இரண்டு நாடுகளுக்கு இடையிலான வலுவான பண்டைக்கால நாகரிக இணைப்புகள் இருக்கு. இப்போதும் கூட நம்முடைய மொழியின் முக்கியமான பகுதிகள் சமஸ்கிருதத்திலிருந்து தான் வருது. இந்தோனேசியா மக்களுடைய பெயர்களும் கூட சமஸ்கிருத பெயர்களாக தான் இருக்கு. எங்கள் மக்களிடையே பண்டைய இந்திய நாகரிகத்தின் தாக்கம் வந்து வலிமையாக இருக்கு. இது நம்முடைய ஜெனடிக்ஸ் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு அவர் மேலும் சொல்லியிருக்கிறாரு. மேலும் பிரதமர் Modi அவர்களுடைய தலைமைத்துவத்தையும் வறுமையை ஒழிப்பதில் Modi காட்டிட்டு வரும் அர்ப்பணிப்பையும் சுபியாண்டா அவர்கள் பாராட்டி பேசியிருக்கிறாரு. இந்த சில நாட்கள்ல பிரதமர் Modi யிடமிருந்து நிறைய கற்றுக்கொண்டதாகவும் அவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் அவர் என்ன சொல்றாருன்னா, நான் இங்கே அதாவது இந்தியாவில் இருப்பதில் மிகவும் பெருமைப்படுறேன். நான் 24 மணி நேரமும் அரசியல் செய்யும் நபர் இல்லை, நான் ராஜதந்திரியும் இல்லை, நான் என் மனசுல உள்ளதை சொல்றேன். நான் இந்த சில நாட்கள்ல பிரதமர் Modi யிடமிருந்து நிறைய கற்றுக்கொண்டேன். சமூகத்தில் நலிவடைந்தோருக்கு உதவுவதிலையும் அவர் காட்டும் அர்ப்பணிப்பு எங்களுக்கு உத்வேகம் அளிக்குது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. சரி நண்பர்களே, இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.